வணக்கம் உறவுகளே. வினாவிடை. குணக்கு என்று அழைக்கப்படும் திசை எது? விடை கிழக்கு. குடக்கு என்று அழைக்கப்படும் திசை எது? விடை மேற்கு. தமிழழகனார் எத்தனை சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார்? விடை 12. கிழக்கிலிருந்து வீசும் காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை கொண்டல். பனிப்பகுதியிலிருந்து வீசும் மிகவும் குளிர்ச்சியான காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை ஊதைக்காற்று. வாடை என்று அழைக்கப்படும் திசை எது? விடை வடக்கு. மேற்கிலிருந்து வீசும் காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை கோடை. திருமந்திரத்தை எழுதியவர் யார்? விடை திருமூலர். தெற்கிலிருந்து வீசும் காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை தென்றல் காற்று. புதிய உரைநடை என்னும் நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? விடை எழில் முதல்வன். நன்றி.